ஹலோ மக்களே, கார்த்தி ரேவதி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சிவனாண்டிய முத்துவேலும் சேர்ந்து இந்த சிலை இருந்தால் தானே இந்த திறப்பு விழாலாம் நடக்க போகுது, இந்த சிலையை தகர்த்த வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு செயலை செய்து வைக்கிறாங்க. அதே சமயத்தில் சந்திரகலா கிட்ட அடுத்து எல்லாம் செய்து முடிச்ச அப்புறமாட்டு ஃபோனில் சொல்லும் போது தவறுதலாக அந்த விஷயம் எல்லாமே நம்ம கார்த்தி மயில் வாகனத்துக்கு தெரிய வருதுன்னே சொல்லலாம். இங்கே நம்ம சிவனாண்டிய முத்துவேலும் இப்போ கொஞ்ச நேரத்தில் ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணுவாங்க, உடனே சிலை போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தால் அது எல்லாமே நடக்க மாட்டேங்குது. கார்த்தி செம அதிரடியாக வந்து அந்த சிலை திறக்கக்கூடிய எல்லா பிளானையுமே மாற்றி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி அவங்க கையினால் அபிராமி அம்மாவோட சிலையை திறந்து வைக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட சந்திரகலா எதிர்பார்க்கவே இல்லை. இனி இந்த ஆசிரமத்தோட எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை சம மாசா சந்திரகலாக்கு முன்னாடி சொடக்கு போட்டு பேசிட்டு போறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சிவனாண்டிய முத்துவேலுக்கிட்ட நம்ம நினைச்ச மாதிரி இந்த இதெல்லாம் செட் பண்ணி இவங்க தந்துட்டாங்க. நம்மோட வேலை என்னன்னா யாருக்குமே தெரியாம அந்த சிலைக்கு பின்னாடி இந்த பொருளை வச்சிட வேண்டியதான் அப்படி சொல்லும்போது முத்துவேலும் நீ சொல்றது எல்லாமே சரிதான் இருக்கு மருமகனே, ஆனால் அங்கே வந்து மினிஸ்டர் வரனால அங்கே நிறைய பாதுகாப்பெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொருள் இருக்கக்கூடியது தெரிஞ்சிட்டுனா என்ன செய்ய முடியும் அப்படி கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தானே வைக்க போகிறோம், கரெக்டாட்டு எல்லாம் நம்ம பிளான் பண்ணபடியே நடக்கும், நீங்கள் வாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே ஆட்கள் நிற்கிறத கவனித்த உடனே நம்ம முத்துவேலும் மருமகனே இப்போ போகாண்டா, இவங்க எல்லாம் கொஞ்ச நேரத்தில் இந்த சிலையை விட்டு தள்ளி போவாங்கல்ல, அந்த சமயமாக பார்த்து நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேலும் வசமாக யாருக்கு தெரியாமல் அந்த இடத்துல போய் சிலைக்கு பின்னாடி ஒரு பொருளை வச்சுட்டு வந்துடுறாங்க. அதே சமயத்தில் சிவனாண்டிய முத்துவேலுக்கிட்ட என்ன சித்தப்பா கரெக்டாட்டு எல்லாம் பிளான் பண்ணபடி அந்த இடத்துல வச்சுட்டீங்கல்ல அப்படி கேட்கும்போது முத்துவேலும் எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி வச்சாச்சு மருமகனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லும்போது சிவனாண்டியும் என்ன கரெக்டாக 10 மணிக்கு அந்த ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணுவாங்க, அது ப்ரெஸ் பண்ணும்போது அந்த சிலையும் தெரிஞ்சிடும், சுற்று வட்டாரத்தில் என்னெல்லாம் பிரச்சனை ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சிவனாண்டிகிட்ட சொல்லும்போது சிவனாண்டியும் இந்த சந்தோஷமான விஷயத்த சீக்கிரமாக நம்ம சந்திரகலா கிட்ட சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சந்திரா கிட்ட ஃபோன் பண்ணி, சந்திரா நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, திருப்பி ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் சந்திரா, நாளைக்கு நடக்க இருக்க ஃபங்க்ஷன் நடக்க போகிறதில்ல, அந்த சிலையை தகர்த்தெறிகிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், அங்கே ஒரு பொருளை வச்சுருக்கோம், கரெக்டாக 10 மணிக்கு எல்லா சம்பவம் நடந்துரும்னு எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு சரி சந்திரா நான் வைக்கிறேன்னு அவசரமாக நம்ம சிவனாண்டியை வச்சிடுறாங்க. முத்துவேலும் என்ன சிவனாண்டி என்னாச்சு, சந்திரா என்ன சொன்னான்னு கேட்கும்போது சிவனாண்டியும் அவ எல்லாம் சந்தோஷம்தான் படுவா அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்ணிலையும் படுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு போயிடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து நைட்டோட நைட்டாக எஸ்கேப் ஆயிடுறாங்க.
அதே சமயத்தில் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியும் சாமுண்டேஸ்வரி கிட்ட இன்னைக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும் அத்தை, உங்கள் கையினால தான் இந்த சிலையே திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் என்ன நடந்தாலுமே நான் வந்து அந்த சிலையை திறந்து வைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்தியும் மினிஸ்டர் வந்தாங்கன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தை அந்த இடத்துக்கு வந்து தானே ஆகணும், ஊர் தலைவராக இருக்கக்கூடிய இவங்க வராமல் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் யோசிக்கிறாங்க. நம்ம சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரி கிட்ட என்னதான் நடந்தாலும் அவனோட அம்மா சிலையை மட்டும் நீ திறந்து வைக்கவே கூடாதுக்கா, அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா இத்தனை நாளா நம்ம அம்மா நிலைமைக்கு காரணமான இந்த குடும்பத்தை ஒதுக்கி வச்சதுல எந்த அர்த்தமுமே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரியும் என்ன சொல்ற சந்திரா, எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா நான் போய் இவங்க அம்மா சிலையை திறந்து வைப்பேனா, இதெல்லாம் எப்பவுமே நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சந்திரகலாவும் கார்த்திட்ட வந்து பாத்தியா என்னோட அக்கா எல்லாம் சொல்லிட்டு போறத, கண்டிப்பா என்னோட அக்காவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவெல்லாம் ரொம்பவே பிடிவாதம் பிடிச்சவா, என்ன நடந்தாலுமே அவ கைனால இந்த சிலையை திறந்து வைக்க போறதில்ல, நீயும் இந்த சவால்ல தோத்து தான் போய் நிக்க போற, இந்த வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு தயாரா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திராவும் கார்த்திகிட்ட சொல்லும்போது கார்த்தியும் யார் இந்த சவால்ல ஜெயிக்க போறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு சம அதிரடியா சந்திராவை எதிர்த்து நிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம கார்த்தி எல்லாருமே கிளம்பி அந்த சிலை திறப்பு விழாவுக்கும் அந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கும் வர்றதுக்கு தயாராகிறாங்க. நம்ம ரேவதியும் கார்த்திட்டு வந்து அம்மா எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துக்கு வருவாங்க, ஆனா வந்து அந்த சிலையை திறந்து வைப்பாங்களான்னு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது கார்த்தியும் அதுக்கான எல்லா வேலைகளும் நான் ரெடி பண்ணிட்டு நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ அமைதியாக அந்த இடத்துக்கு வந்தா போதும்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல பாம் வெடிக்க தான் போகுது, அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம தூரத்துலேருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவேலும் சிவனாண்டியும் சேர்ந்து அந்த இடத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அதிகாரிகள் எல்லாருமே எல்லா இடத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது கவனித்த நம்ம சிவனாண்டியும் என்ன பண்ணுறது சித்தப்பா, இந்த அதிகாரிகள் எல்லாருமே இப்படி செக் பண்ணுறாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம வச்சிருந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது நம்ம முத்துவேலும் கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத மருமகனே, அது மட்டும் இல்லாமல் எப்படி இருந்தாலுமே மினிஸ்டர் வரனால இங்கெல்லாம் பாதுகாப்பு ரொம்பவே பலமாக இருக்கும், எதுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்மளை இந்த அதிகாரிகள் தேடி வராதவாறு நம்ம பார்த்துக்கணும், இங்கே நடந்த பிறகு இந்த இடத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்து இங்கே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்தியெல்லாம் வரும்போது நம்ம மினிஸ்டரை கார்த்தியெல்லாம் வரவேற்கிறாங்க. ஊர் தலைவியாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல வராங்க. சாமுண்டேஸ்வரியும் அவங்களுக்கு சால்வை எல்லாம் போத்துனது மட்டும் இல்லாமல் அப்படி பொக்கையெல்லாம் கொடுத்து வரவேற்கிறாங்க.
அதே சமயத்தில் அவங்களும் நம்ம கார்த்தியை பார்த்து, நீங்களாம் ஒரு நல்ல செயல் செய்திருக்கீங்க, உங்கள் அம்மாவோட ஞாபகார்த்தமாக இப்படி ஒரு ஆசிரமத்தை அமைச்சது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அன்னதானம் கொடுக்குற மாதிரி ஒரு செயலை செய்திருக்கீங்க. எத்தனை பிள்ளைங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு நினைவாட்டு ஒரு சிலையை திறந்து வைக்கிறதுக்காண்டி என்னை கூப்பிட்ருக்கீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும் தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மினிஸ்டரும் கார்த்தியை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம சந்திரகலாவுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுது. என்ன அக்கா வர மாட்டேன்னு சொன்னா, ஆனால் வந்துட்டா நம்மளும் இந்த இடத்துல கூட்டிட்டு வந்திருக்கா, இங்கே நடக்கிறத பார்த்தா இந்த கார்த்தி பையன் சொன்ன மாதிரியே செய்திருவானோ, நம்ம அப்புறமா இந்த சவாலில் தோத்து போய் இந்த ஆசிரமத்தில் உள்ள எல்லா வேலையும் செய்ய வேண்டியது வந்துருமோ, இது மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவை மனசுல போட்டு குழப்பிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம கார்த்தியும் மினிஸ்டர் கிட்ட சரி டைம் ஆகுதுல, சரி இந்த ரிமோட்டை வச்சிருங்க சொல்லிட்டு மினிஸ்டர்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் அதை எடுத்து வச்சிடுறாங்க. கரெக்டாட்டு அதை ஆன் பண்ண போகும்போது நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் எப்படியும் சிலை ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல கூப்பிடுறாங்க. சாமுண்டேஸ்வரியும் இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்கள் மருமகையும் வேற இதை நடத்த போகிறாங்க, அதுலேயும் ஊருக்கு நல்லது செய்ய போகிறாங்க, ஊருக்கு ஒரு நல்லது நடந்தால் நீங்களும் தலைவியாக இருந்துட்டு அது உங்களுக்கும் பெருமை தானே, அப்படி இருக்கும்போது உங்களை விட்டுட்டு நான் எப்படி இந்த சிலையை திறந்து வைப்பேன் வாங்கன்னு சொல்லிடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் அவங்களும் சேர்ந்த மாதிரி அந்த ரிமோட்டை ப்ரெஸ் பண்ணதுக்கு தயாராகும் போது சந்திரகலாவுக்கு பயங்கரமாக பதட்டம் ஆயிடுது. என்ன அக்கா என்ன அவ பாட்டுக்கு போயிட்டா. உடனே நம்ம சாமுண்டேஸ்வரியை தடுத்து நிறுத்தும் போது நம்ம சாமுண்டேஸ்வரியோ என்ன பண்ணுறது சந்திரா, இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்படி ஒரு மேல அதிகாரி கூப்பிடும் போது அது வேண்டான்னு சொன்னால் அது சரியாகவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியும் அந்த அதிகாரியும் சேர்ந்து ரிமோட்டை ஆன் பண்ணுறாங்க. சிலையும் நல்லபடியாக திறந்து வைக்கப்படுது. இதை கொஞ்சம் கூட நம்ம சிவனாண்டிய முத்துவேல் எதிர்பார்க்கவே இல்லை. சிவனாண்டிய முத்துவேல் கிட்ட என்ன நடக்குது சித்தப்பா, எப்படி இந்த பிரச்சனை இல்லாமல் சிலையை திறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கார்த்திகை மயில் வாகனமும் சம மாசா வந்து சிவனாண்டி கிட்ட, என்ன நீங்கள் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணீங்கல்ல, அந்த விஷயம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிட்டு நாங்கள் தான் அதை கேட்டுட்டோமே, அதுக்கப்புறமா எப்படி வந்து நாங்கள் விட்டு வைப்போம், கரெக்டான சமயத்தில் எல்லாமே எடுத்தாச்சு, சிலையும் சிறப்பாட்டு திறந்தாச்சுன்னு சொல்லிட்டு செம மாசம் நம்ம கார்த்தி அந்த இடத்துல நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் சந்திரகலாவும் ஐயோ இவன் விட்ட சவாலில் நம்ம தோத்துட்டோமே, இனிமே இவங்க சிலையை எல்லாமே நம்ம தான் பராமரிக்கணும் போலன்னு சொல்லிட்டு சந்திராவும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்கன்னே சொல்லலாம்.